அனைவருக்கும் வணக்கம். பெங்களூர் கேஆர் மார்க்கெட்டில் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பூக்கள் விற்பனைக்கு தனித்தனி இடங்கள். இப்போ நம்ம பார்க்குறது பழமண்டி. விவசாயிகளும் விவசாயிகள்கிட்ட இருந்து வயலில் வாங்கும் வியாபாரிகளும் பழங்களை இங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் மார்க்கெட் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். உள்ளூர் மொத்த மற்றும் சில்லறை வியாபாரிகள் குவிந்து ஏலம் கேட்குறாங்க. ஏலத்தில் விலை அதிகமாக கோரும் வியாபாரிகளுக்கு அந்த குறிப்பிட்ட லாட் பழங்கள் கொடுக்கப்படுது. கடைக்காரருக்கு கமிஷன் கூலித்தொகை போக பட்டியலை விவசாயிக்கோ வியாபாரிக்கோ நேர் செய்யப்படுது. வெளிநாடுகள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் பழங்கள் விமானம் மூலமாக கூட வருதுங்க. புதிய வகை லிச்சி, அத்தி, ஸ்டார் பழம், அவகேடோ, வாட்டர் ஆப்பிள், டிராகன் பழம் எல்லாத்துக்குமே நல்ல மார்க்கெட் இருக்குதுங்க. நம்ம விவசாயிகள் இந்த மண்டியை பார்வையிட்டு அதனை நம்ம வியாபாரத்துக்கு பயன்படுத்தலாம்.